Hi, hello, welcome to RamyaVenkatwings. இன்றைக்கி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி திருத்தணி முருகர் கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். திருத்தணிக்கே உரிதான இந்த கோயில், இந்த கோயிலுக்கான என்னென்ன பிரம்மாண்டங்கள் இருக்குது, இந்த கோயிலுக்கான என்னென்ன அதிசயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் அதே சமயம் உங்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி ஒரு விலாகாகவும் இந்த வீடியோ இருக்க போது. எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தணி தான் எங்களோட நேட்டிவ் பிளேஸ். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே ரிலேட் ஆகும் இந்த கோயில். சின்ன வயசுலேருந்து நம்ம அடிக்கடி வந்திருப்போம். ஆனால் எனக்கு அப்போல்லாம் இந்த கோயிலோட மகிமை எனக்கு தெரியாது, என்னென்ன ஸ்பெஷல் அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போது வளர வளர சில விஷயங்களை பார்த்து கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் எங்கெங்கே இருந்தோ எல்லாருமே வராங்க. எங்கள் அதே ஊரில் இருக்கிற எங்களுக்கு வந்து அதை பற்றி பெருசாக தெரியல. இதுதான் வந்து ஒரு ரியாலிட்டி. இப்போது எனக்கு வளர்ந்து நினைவு தெரிஞ்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை நானே தேடி கற்றுக்கிறேன். ஏன்னா முருகரை வந்து இப்போது எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரை வந்து வழிபட ஆரம்பித்ததுலேருந்து அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு நான் நிறைய பார்த்துட்ருக்கேன், கற்றுக்கிட்டுருக்கேன். அந்த மாதிரி தான் இப்போது எங்கள் ஊர் கோயிலை பற்றியே நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருப்பாங்க திருத்தணி போகணும் அப்படின்னு சொல்லி. அது நடக்காமல் இருந்திருக்கலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு ரீசன் தடுத்திருக்கலாம். அதுக்காக தான் நான் என்ட்ரன்ஸில் இருந்தே உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்கும். என்னோட சேர்த்து நீங்களும் அந்த கோயிலை பார்க்கலாம். மூலவர தரிசனம் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலை சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் வீடியோ பார்க்கும்போது என்னோடய விலாகையும் நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்பப்போ அந்த கோயிலை பற்றியும் நான் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், நினச்ச உடனே கோயிலுக்கு வந்துட்டாங்க, லக்கி பர்சன், நம்மளாம் நினச்சா போகவே முடியலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 2 வருஷமாக நான் நினச்சிட்ருக்கேன். 2-2.5 வருஷம் இருக்கும் கிட்டத்தட்ட. இது எங்கள் ஊர் தான். நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி வந்துட்டு போயிட்டு தான் இருக்கேன். கோயிலை தாண்டி தான் போகிறோம் வரோம். ஆனால் எனக்கு அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல, அதுக்கான நேரமும் அமையலை. அது ஏன் அப்படின்னா, அந்த கடவுள் நினச்சாதான் நம்மளை அவர்கிட்ட வர வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது முருகருக்கு மட்டும் இல்லை, எல்லா கடவுளுக்கும் இது பொருந்தும் தான். அவங்க நினச்சாதான் நம்மளால் அவங்கள போய் பார்க்க முடியும், தரிசனிக்க முடியும். அந்த மாதிரி தான் நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதுலேருந்தே நான் முருகரை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு நினச்சா அதுவுமே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு கில்ட்டி ஃபீலோடையே நான் ரிட்டன் ஆவேன். போக முடியலையே, இவ்வளோ நாள் இருந்தோம், போய் பார்த்துட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாங்கள் ஊரில் திருவிழா அப்படின்னு சொல்லி தீமிதி திருவிழாக்காக வந்திருந்தோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. நான் அதோட வீடியோவுமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த திருவிழாக்காக வந்திருந்தோம். அடுத்த நாள் நாங்கள் திருவிழா முடிச்சுட்டு கிளம்பும்போது எனக்கு நான் ரீசன்ட் டைம்ஸில் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் முருகரை, கண்டிப்பாக நான் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வரும்போது டைரெக்டாக கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போது ஸ்கூல்லாம் லீவ்லாம் முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுனால கோயிலில் எந்த ரஷ்ஷும் இல்லை. பட் நாங்கள் வீக்கெண்ட்ஸில் தான் போயிருந்தோம். சண்டேஸில் தான் நிறைய ரஷ் இருக்கும், நம்ம லேட்டாக வர போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையிலேயே நான் போனேன். ஆனால் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது, எந்த அலைச்சலும் இல்லாமல், எந்த ஒரு நெரிசலும் இல்லாமல், கூட்ட நெரிசல் நிம்மதியாக போயிருந்தோம். போன வரைக்கும் ரொம்பவே நல்லாவே தரிசனம் ஆச்சு. இந்த கோயிலில் தான் நாங்கள் ஆடிக்கிருத்திகைக்கு காவடி எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் செலுத்துவோம். ஒரு ஒரு ஊர் வழக்கம் ஒரு ஒரு மாதிரி. எங்கள் ஊர்லேருந்தும் லாரியெலாம் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அம்மா ஊர்லேருந்து எல்லாருமே ஒன்றா வருவாங்க. இப்போ எப்படி வராங்கன்னு தெரியாது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எல்லாருமே ஊர் ஃபுல்லாக ஒரே ஒரு லாரியோ இல்லை டிராக்டரோ அந்த மாதிரி வச்சுட்டு எல்லாம் ஊர்லேருந்து வந்து போவாங்க. இப்போ என் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் ஊர்லேருந்தும் அப்படி தான் எல்லாருமே வந்து சில பேர் நடந்து வருவாங்க. சில நான் இப்போல்லாம் நிறைய பேர் வண்டியிலேயே அவங்கவுங்க வீட்டில் வண்டி இருக்கிறதுனால எல்லாரும் வண்டியிலேயே காவடி எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் தான் செலுத்துவோம். நாங்கள் ரொம்ப லக்கின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா பக்கத்துலேயே கோயில் இருக்குது. நம்ம அவருக்காக வேண்டி அந்த காவடி எடுக்கிறது, டைரெக்டாக அவர்கிட்டயே வந்து செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப திருப்திகரமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த மாதிரி தான் நடக்கும். இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு பெருசாக தெரியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதே ஊரில் தான் பிறந்து வளர்ந்து எல்லாமே இருக்குது. கல்யாணம் பண்ணதும் அதே ஊர் தான். ஆனால் அந்த கோயிலோட உன்னதமான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்காமலேயே வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. எவ்வளோ ஊரில் இருந்து, எவ்வளோ தூரத்தில் இருந்து எத்தனை பேர் வர முடியாமல் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதே ஊரில் இருந்து அந்த கோயில் பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்காமலேயே இருக்குமே அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. ஏன்னா நான் இப்போது கந்த சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பித்து ஒரு 2-3 வருஷம் இருக்கும். எனக்கு அது வந்து ரொம்ப ரிலீஃப் கொடுக்குது. அதிலிருந்து தான் நான் முருகர் மேலே ரொம்ப அடிக்டட் ஆனேன். அந்த கந்த சஷ்டி கவசம் படித்தா எவ்வளோ ரிலீஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லி, அதுக்குன்னு அந்த கவச பூஜை பண்ணுறது, டெய்லி படிக்கிறது அந்த அளவுக்கு நான் அடிக்டட் கிடையாது. பட் எனக்கு அந்த பாட்டு கேட்டால் ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். எந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்தாலோ, ஒரு லேசினஸ் இருந்தாலோ, எந்த மாதிரி இருக்கும்போதும் கந்த சஷ்டி கவசத்தை அந்த ப்ளே பண்ண விட்டுட்டு அந்த பாட்டோடு சேர்த்து நானும் பாடிக்கிட்டே நல்லா ஒர்க்கும் பண்ணுவேன். அதுலேருந்து எனக்கு இந்த பாசிட்டிவிட்டி ரொம்பவே வந்துருச்சு. அதுலேருந்து எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போலேருந்து தான் நான் வந்து முருகரோட பக்தரான, உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கடைசி ஒரு 3-4 வருஷமாக தான்.
இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் 365 படிகள் இருக்குது. நாங்கள் இப்போ வண்டியில் வந்ததுனால இப்போ ரோட்டெல்லாம் போட்டு நல்லா வசதியாக இருக்குது, வண்டியில் வந்துட்டோம். படி ஏறி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 365 படிகள் இருக்குது. அது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை குறிக்குது. ஒரு வருஷத்துக்கு 365 நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஒரு படியும் ஒரு ஒரு நாளை குறிக்கிற மாதிரி அத்தனை படிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திருத்தணியில் தான் முருகன் வள்ளி திருமணம் நடந்ததாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. வருஷா வருஷமும் திருத்தணியில் முருகர் வள்ளி கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், 6 படையில் 5வது படை தான் திருத்தணி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு தெரியும். ரொம்ப டீப்பாக அதோட பேக் ஸ்டோரிலாம் எனக்கு தெரியாது. கேட்டாலும் எனக்கு பெருசாக புரியலை. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வேணா இன்னொரு முறை நான் அந்த கோயிலுக்கு வரும்போது மொத்த கதையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இன்னும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். மீன்வைல் நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக சொன்ன மாதிரியே ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன் எனக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்ததுக்கப்புறம் ஓகே அப்படின்னு திருப்தி ஆயிடுச்சு. அவரை மிஸ் பண்ணேன், அவரை பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னு ஏதோ ஒரு பர்சனை சொல்கிற மாதிரியே சொல்கிறேன்ல, எனக்கு அப்படி தான். இவராக இருந்தாலும் சரி, திருப்பதி ஏழுமலையானாக இருந்தாலும் சரி, எனக்கு இவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் அந்தளவுக்கு கனெக்டடாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரை வந்து அந்தளவுக்கு ஹார்ட்லி டச்சிங்காக வச்சிட்ருக்கேன். இப்போ எப்பவுமே வந்து இந்த ஏன் இவ்வளோ நாள் தள்ளி போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பிளான் இருந்துச்சு எங்களுக்கு. குழந்தை பிறந்தா முதல் எடை வந்து திருப்பதியில் போட்டுட்டு குலதெய்வத்திற்கு முடி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த மொட்டை ரெண்டாவது மொட்டை திருப்பதியில் தான் எடுப்பேன் நான். திருப்பதியில் மொட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மூணாவது மொட்டை திருத்தணியில் எடுப்போம். எப்படியும் பாப்பாக்கு இன்னும் திருப்பதி போகல, திருப்பதி போயிட்டு வந்து திருத்தணி போகலாம் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திருப்பதி போகிறதும் பிளான் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இதுக்கு மேலே என்னால் வந்து வெயிட் பண்ண முடியாது, முருகரை பார்க்காம நம்ம பார்த்துடலாம், அதுக்கப்புறம் முடிஞ்சால் வந்துடலாம், சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா வேலை மூணாவது மொட்டைக்கு வந்துடலாம், அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தான் இப்போது சடனாக பிளான் பண்ணி வந்தது. நிறைய விஷயங்கள் நான் சடனாக பிளான் சடனாக பிளான்னு சொல்கிறேன், எனக்கே அது தெரியுது. ஏன்னா உண்மையாகவே எந்த விஷயமும் எனக்கு பிளான் பண்ணால் நடக்கவே நடக்காது. திடீர் திடீர்னு நடக்கிற விஷயங்கள் தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாகவும் இருக்குது, நான் நினச்ச மாதிரியும் நடக்குது. அதனால நான் பிளான் எதுவுமே பண்ணுறதில்ல. என் லைஃப்லேயும் சரி, இந்த மாதிரி ஊருக்கு வர்றது போகிறது இந்த மாதிரி விஷயங்களை கூட நான் முன்னாடி பிளான் பண்ணுறதே இல்லை. அதுவாக நடக்கும்போது எனக்கு அதுவே பிடிச்சிருக்கு. பிளான் பண்ணி அது ஸ்பாயில் ஆகும்போது அதை என்னால் ஏற்றுக்க முடியல. அதனால இப்போ ஒரு கொஞ்சம் வருஷமாகவே இப்படி தான் நடந்துட்டுருக்கு. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்ததும் இங்கே நிறைய பழம்லாம் வச்சுருந்தாங்க.
நாகப்பழம் இதெல்லாம் பார்த்த உடனே நான் பண்டுவை வந்து மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்டுவை ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்லி அக்கா வீட்டிலேயே விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். ரெண்டு சாமி அங்கே திருவிழாவும் இங்கே கோயிலுக்கு வந்ததும் பண்டு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்தது எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் மிஸ் பண்ண பண்டுவை. இதெல்லாம் பார்த்துருந்தா அவன் கேட்டிருப்பான் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அவன் இல்லைன்னா என்ன, இன்னொரு குழந்தை என் கூடவே இருக்காரே. நான் பாப்பாவை சொல்லலை, பாப்பாவை விட இன்னும் சின்ன குழந்தை என் புருஷன் தான். அவர் தான் வந்து அதை வாங்கிக்கலாமா இது வாங்கிக்கலாமான்னு குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த நாகப்பழம் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிறது டேஸ்ட் இருக்காது அப்படின்னு ஏதோ என்னோட மைண்ட் செட் அப்படி இருந்துருச்சு. ஆனால் சரி வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் வாங்கிக்கோங்க, எனக்கு அது டேஸ்ட் இருக்காது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்காக அவர் ஒரே ஒரு கவர் மட்டும் வாங்கினாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் தோணுது சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, இன்னொரு கவர் வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நானே மிஸ் பண்ணேன். பட் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, ரொம்ப ஹைஜீனாகவும் வச்சுருந்தாங்க. ஈ எதுவும் முக்கியமாக நல்லா தான் க்ளீனாக இருந்தது, அதனாலேயே வாங்கிக்கிட்டோம். சுற்றி நிறைய கடைகள் இருந்துச்சு. நாங்கள் அந்த கடை பக்கம்லாம் எதுவும் போகல. போனால் ஏதாச்சும் வாங்கணும்னு தோணும். நிறைய வேஸ்ட்டான திங்ஸை வீட்டில் வாங்கி வாங்கி வச்சு இருக்குது. எதுக்கு போனால் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அந்த பக்கமே போகல. சும்மா வீடியோவில் கவர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தது எந்த அளவுக்கு திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய பாரத்தை தலையிலேருந்து இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த கடவுளோட மகிமை அப்படின்றத தாண்டி நான் நம்புறது, அந்த நமக்கு மனசுக்கு நெருக்கமான ஒரு கோயிலுக்கு போகும்போது அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்மளை வந்து மொத்தமாக மாற்றும். நம்ம என்ன மைண்ட் செட்டில் இருந்தாலும் அதை வந்து மொத்தமாகவே சேஞ்ச் பண்ணுது அப்படிங்கிறத நான் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து போகும்போது. ஸோ ஃபைனலி நாங்கள் கோயிலில் இருந்து கிளம்பிட்டோம். நிறைய வரும்போது நடுவில் நடுவில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். நிறைய வெயில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டோம். வர வழியில் நுங்கு இருந்துச்சு. பார்த்தா விடுவோமா, ஏன்னா இதெல்லாமே சீசனிங் ஃப்ரூட்ஸ், இதெல்லாத்தையுமே வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. எங்கெல்லாம் பார்க்குறோமோ அங்கெல்லாம் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்றணும். இந்த டைமில் வந்து என்னெல்லாம் சீசனிங் ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாமே இந்த இயர் நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம். அதே மாதிரி நுங்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியிலேருந்து நிறுத்திட்டாரு, அது கண்ணில் பட்டுச்சு. ஸோ அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது லன்ச் டைம் ஆகிடுச்சு. நாங்கள் காலையில் ஒரு 9 o'clock அப்படி கிளம்பியிருந்தோம். லன்ச் டைம் ஆயிடுச்சு நாங்கள் கோயில் எல்லாம் சுற்றிட்டு வர்றதுக்குள்ளே. ஸோ திருவள்ளூரில் இங்கே ஒரு அக்கா கடை இருக்கும், அங்கே நல்லாவே இருக்கும் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி. ஸோ அதனால் தக்காளி சாதமும் லெமன் ரைஸும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய என்டர்டெய்னிங்கான வீடியோஸ் இருக்குது. Thank you.